எம்ஜிஆரின் முப்பத்தி ஏழாவது நினைவு நாளையொட்டி திருப்போரூர் பகுதியில் அதிமுகவினர் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் மெழுகுவர்த்தி ஏந்தி இள்ளலூர் கூற்றோடு சந்திப்பில் இருந்து ஊர்வலமாக திருப்போரூர் பேருந்து நிலையம் வரை சென்று எம்ஜிஆர் உருவப்படத்திற்கு மலர்கள் தூவி மௌன அஞ்சலி செலுத்தினர். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூரில் எம்ஜிஆரின் முப்பத்தி ஏழாம் ஆண்டு நினைவு நாளை அனுசரிக்கும் வகையில் திருப்போரூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் தையூர் குமரவேல் தலைமையில் கையில் மெழுகுவர்த்தி ஏந்தி அமைதி பேரணியாக சென்று மலர் தூவி அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் முருகுமாறன் கலந்து கொண்டு பேரணியை துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து இள்ளலூர் கூற்றோட்டில் துவங்கிய இந்த பேரணியானது திருப்போரூர் பேருந்து நிலையம் அருகே எம்ஜிஆர் சிலை வைக்கப்பட்டிருந்த இடத்தில் முடிவடைந்தது. சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரம் கையில் மெழுகுவர்த்தி ஒளிரவிட்டபடி ஆயிரத்திற்கும் மேற்பட்ட அதிமுகவினர் ஊர்வலமாக வருகை தந்து எம்ஜிஆருக்கு அஞ்சலி செலுத்தியது காண்போரை வியப்பில் ஆழ்த்தியது. இந்நிகழ்ச்சியில் செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட செயலாளர் ஆறுமுகம், மதுராந்தகம் சட்டமன்ற உறுப்பினர் மரகதம், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தனபால், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மனோகரன் உள்ளிட்ட அதிமுக மாவட்ட, ஒன்றிய, நகர கழக நிர்வாகிகள் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.